ரைட்.
அதாவது மாந்தியை பற்றி கொஞ்சம் பேசுவோம்.
மாந்தி, ஆமாங்க, நிறைய பேர் அதை பத்தி பேசுறாங்க. மாந்தி.
பெரும்பாலும் தமிழ்நாட்டில், அதுவும் தென் மாவட்டத்தில், கேரளாவில் மாந்தியை பயன்படுத்துவாங்க. நானும் தென் மாவட்டத்தை சேர்ந்தவன். திருச்சியை மையமாக வைத்து நானும் மாந்தியை என் நான் எழுத கொடுக்கக்கூடிய ஜாதகத்தில் மாந்தி கண்டிப்பாக இருக்கும். இந்த சந்திரநாடி ஜாமக்கோள் பிரசன்னம், இதற்கு மாந்தி ரொம்ப அவசியம். மருத்துவத்துக்கும் மாந்தி ரொம்ப அவசியம். ஒரு ஒரு வீடியோவில் நான் மாந்தியை பற்றி பேசியிருக்கேன். லக்கணத்தில் இருந்தால் என்ன செய்யும், நாள் இருந்தால் என்ன செய்யும். அப்போ ஒரு வீடியோவில் எந்த லக்கணமாக பிறந்தாலும் நாலாம் இடத்தில் மாந்தி இருந்தால், இது ஒரு டிப்ஸ், அவங்க வீட்டில் கரையான் பிடிக்கும். நீங்க செக் பண்ணி பார்த்துக்காங்க. அப்ப கரையான் பிடிக்கும் அப்படின்னா கரையான் பிடிக்கிற வீட்டில் குடியிருக்கக்கூடாதுன்னு ஒரு ஒரு சொல் உண்டு, கிராமத்தில் உண்டு.
இதை பத்தி ரொம்ப பேர் கேள்வி கேட்டாங்க. ஆனா அவங்களுக்கு அது புரியல. நான் என்ன சொல்லியிருக்கேன், இந்த வீட்டுல இருந்தா இது பண்ணும் தான் சொல்லியிருக்கேன். இப்ப கரையா பிடிக்கிற வீட்டுல அது எப்படி கரையா பிடித்தான் செய்யும், என்னதான் மருந்து போட்டாலும். தற்காப்பு கோயில் இருக்கு. இறை வழிபாடு ரொம்ப முக்கியம்தான். அதுக்காக நான் கோயிலுக்கு போன சாதிச்சிருவேன் அப்படிலாம் நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் கடவுளை ரொம்ப நம்புறேன். கடவுளை விட எனக்கு நவகிரகம் தான் எல்லாமே. நான் அடிக்கடி சொல்லுவேன், கிரகங்கள் தூங்குவதில்லை, கிரகங்கள் தூங்குவதில்லை. அவர் தூங்கிச்சுன்னா உலகமே போச்சு. அப்போ கடவுள் கூட நம்ம கோயில்ல நட சாத்துறோம், பிறகு திறக்கிறோம். அப்போ கூட சாமிக்கு நம்ம ரெஸ்ட் கொடுக்குறோம். ஆனா கிரகங்களுக்கு ரெஸ்டே இல்லைங்க. இது நான் ரெண்டாயிரத்தி ரெண்டுலயே சொல்லி ஆரம்பிச்சிட்டேன். நான் கிரகங்கள் தூங்குவதில்லை. அப்போ இந்த மாந்தி யாரு அப்படின்னா சனி பகவானுடைய குழந்தை ஜேஷ்டா தேவி. சொன்னாங்க புராணத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராவணனுக்காக தான் சனி பகவான் மாந்திய உருவாக்கினார்னு சொல்லுவாங்க. நம்ம அதுக்கெல்லாம் போக வேண்டாம், டீப்பா போக வேண்டாம். இந்த மாந்திக்கும் மருத்துவத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு நல்லா கேட்டுக்காங்க. மாந்திக்கும் மருத்துவத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, இது என்ன கெடுதல் செய்யும், இதற்கு என்ன பரிகாரம்? நீங்க ஒரு நோட்டு பேனா எடுத்துக்காங்க. ரைட், முதல்ல சூரியனை கையில் எடுத்துருவோமே. மொத்தம் ஒன்பது கிரகங்கள் தானே.
இந்த ஒன்பது கிரகங்களுடன் மாந்தி சேர்ந்தா என்ன மாதிரி நோய் வரும், என்ன மாதிரி பிரச்சனை வரும்? நீங்க மருத்துவம் பார்த்தாலும் என்னதான் நீங்க மருத்துவம் பார்த்தாலும் இறை வழிபாடு ரொம்ப முக்கியம். இப்போ
உங்களுடைய ஜாதகத்துல மாந்தி எங்க இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க. இப்ப ஐயா மாந்தி பத்தி தான் சொல்லிட்டு இருக்காரு. ஓகேங்களா?
சூரியன் மாந்தியுடன் யாருக்கு சேர்ந்திருக்கு அல்லது மாந்தி சூரியன் நட்சத்திரத்துல இருக்கா, குழந்தை தாமதமாகும், உயிரணு குறைபாடு இருக்கும். சில பேர் ஹோமா ஸ்டேஜுக்கே போயிடுவாங்க. இதற்கு பரிகாரம் திலக்கோமம். சந்திரன் மாந்தி சேர்ந்திருந்தா மன அழுத்தம், மந்தத்தன்மை, மன இறுக்கம், கோபம், பிடிவாதம், பைத்தியம், டென்ஷன், புலம்புறது, திடீர்னு கத்துறது. இதற்கு சுதர்சன கோமம் பெஸ்ட். செவ்வாய் மாந்தி யாருக்கு இருக்கும்? இரத்த வாந்தி, அடிக்கடி மயங்கி கீழே விழுறது, ரத்தத்துல ஹீமோகுளோபின் குறையிறது, இந்த பிளட் கேன்சர் இந்த மாதிரி சொல்றது. இதற்கு சத்குரு சம்கார ஹோமம் பெஸ்ட்டு. திருச்செந்தூர், ரெண்டாவது கொடுமுடி. திலக்கோமம் திருப்புல்லானி, அதே பேர சொல்லிடுவோம்.
சுக்கிரன் மாந்தி, இவங்க தான் இந்த பாலியல் தொந்தரவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்க மாற்றுறது, கெட்ட பேர் வாங்குறது, கொஞ்சம் செக்ஸ்ல வீக் ஆகிறது, ஹார்மோன்கள் குறையுது. இதுக்கு பரிகாரம் ஏழை பெண் குழந்தைகளுக்கு திருமண சீர் செய்யணும். புதன் மாந்தி நரம்பு தளர்ச்சி, அழித்தன்மை. இதுக்கு பரிகாரம் கன்னிமார் வழிபாடு. குரு மாந்தி அடிக்கடி கருச்சிதைவை ஏற்படுத்தும். ஏதாவது உள்ளுக்குள்ள உடம்புக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இதற்கு கோ பூஜை, கோ தானம். சனி மாந்தி சளி பிடிக்கிறது, மூல நோய். இதுக்கு என்ன பரிகாரம்னா பிணம் எரியூட்டும் தொழிலாளிக்கு பணமோ பொருளுதவியோ கொடுக்கணும். ராகு மாந்தி பன்றி காய்ச்சல், சிக்கன் குனியா, இப்ப சொல்றோம் இல்லையா, இப்ப மறுபடியும் பரவிடுச்சு நோய். இதுக்கெல்லாம் ராகு மாந்தி தான். இதற்கு ஜீவ சமாதி வழிபாடு. கேது மாந்தி தொற்று கிருமி. இதுக்கு கோயிலுக்கு என்ன வாங்கி கொடுங்க. திலோகோமத்துக்கு திருப்புல்லானி, சுதர்சன கோமம் திருச்சி பெஸ்ட்டு, சக்கரத்தார் கோயில் பெஸ்ட்டு. சத்குரு சம்கார ஹோமம் திருச்செந்தூர் ஃபர்ஸ்ட்டு, ரெண்டாவது கொடுமுடி. கன்னிமார் எல்லா ஊர்லேயும் இருக்கு. கோபூஜை எல்லா இடத்துலையும் பண்ணலாம். பிணங்கள் எல்லா ஒவ்வொரு வழியும் சுடுகாடு இருக்கு, அங்கே பண்ணிக்கிடலாம். ஜீவசமாதியும் எல்லா ஊர்லேயும் இருக்கு, எல்லா கோயிலையும் என்ன வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாந்தி சேர்ந்துச்சுன்னா நீங்கள் இந்த இறை வழிபாடும் மருத்துவம் செஞ்சால் ஓரளவு தப்பிக்கலாம். ஆனால் கிரகங்கள் தூங்குவதில்லை, அவர் வேலையை காமிச்சிருவார். இருந்தாலும் நான் படித்தேன், பிடிச்சிருந்துச்சி, உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். ஓகேவா?
அருமையான தகவல். மாந்தியை பத்தி ஒரு